ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடையில் வாங்கி பிரியாணி பேஸ்ட்டோடு வந்துட்டு சமையல் பண்ணுவோம். அதே பேஸ்ட்டை நம்ம வீட்டில் எப்படி அரைச்சி நம்ம பிரியாணி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மல்லி, சோம்பு, மிளகு இதெல்லாம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அது கூட இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு அது ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் குக்கர் வந்துட்டு வச்சுட்டு ஒரே எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போடணும். ஒரு பிரிஞ்சி இலை போட்டதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சு பெரிய வெங்காயத்தை போட்டு பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா அது வதக்கி விடுங்க. சீக்கிரம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வணக்கி விட்டுட்டதுக்கப்புறம் கொஞ்சம் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பேஸ்ட் எடுத்து நல்லா போட்டு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போக வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வணங்கி விட்டு தக்காளி போட்டு நல்லா வணக்க விடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கணும். தயிர் ஊற்றி நல்லா வணங்கினதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கரம் மசாலாவும் வரமிளகாத்தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வணங்கி விட்டதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து நல்லா கழுவி அதில் போட்டு சிக்கனையும் நல்லா போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ அரிசி வைக்கிற வச்சோமோ அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றி நல்லா ச அரிசி வச்சு குக்கர் விசில் விட்டதுக்கப்புறம் நமக்கு சுவையான பிரியாணி வந்துட்டு ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.